ஓடுற நதிய நீ விரட்ட கொஞ்சம் மிரட்ட, அது யாரோ அதில் கல்லடிச்சா மாறிடும் கோட்டை வெறி காட்ட வெகுண்டெழுந்து அண்ணன் கையா செச்சா.
தமிழக வெற்றி கழகம் விதிய மாத்த போகுதா விக்கிரவாண்டியில? வைரலாகுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய போஸ்டர். தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்துல இருக்கக்கூடிய வீசாலை அப்படின்ற கிராமத்துல நடக்க போறதா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாச்சு. ரொம்ப நாட்களா கட்சி நிர்வாகிகள் மற்றும் கட்சி பிரமுகர்கள் இதுக்காக தான் காத்துட்டு இருந்தாங்க. எப்போ இந்த கட்சியினுடைய மாநாட்டு தேதி அறிவிப்பாங்க, அதுக்காக தான் இவ்வளவு நாட்களா காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த மாநாட்டுல தான் கட்சியினுடைய கொள்கைகளை அறிவிக்க போறதா தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதனாலதான் இதுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த சூழல தான் இப்படி மாநாட்டை முன்னிறுத்தி கோவையில விதிய மாற்றுவோம் விக்கிரவாண்டியில அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் இந்த மாதிரியான பேனர் வச்சிருந்திருக்காங்க. இது தொடர்பான பதிவுகள் இப்போ இணையத்துல.